அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சில விஷயங்களை ரொம்ப சாதாரணமாக நம்ம நினைப்போம். ஆனால் அதனுடைய மகத்துவத்தையும் அதனுடைய சிறப்பையும் பிற நபர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் தான், ஓ, அதில் இவ்வளோ விஷயங்கள் அடங்கி இருக்கிறதாங்கிறத நம்ம உணர்ந்து கொள்வோம். அப்படித்தான் அற்புதமான ஒரு விஷயங்கிறது நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கலிமா. என்ன கலிமா? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அதை மொழியக்கூடிய நேரத்தில் அதற்கு நமக்கு பாவங்களும் மன்னிப்பதோடு மட்டுமல்லாமல் நம்மளுடைய இறை உணர்வும் இறை சிந்தனையும் அதிகமாகுதுங்கிறத பல ஹதீஸ்களில் நம்ம விளங்கியிருப்போம். நபி தோழர் அபூ சைதினில் ஹுதுரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸ் அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸு இமாம் நசை அவர்கள் தங்களுடைய சுனனில் குப்ராவுலையும் முஸ்னத் அபு யஅலா மற்றும் இப்னு ஹிப்பான் போன்ற ஹதீஸு நூற்களில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபியனா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாட்ட கேட்குறாங்க, யா ரப்பி, என்னுடைய இறைவா, அல்லிம்னி, எனக்கு ஒரு துவாவை நீ கற்றுத்தா, அதை நான் அதன் மூலமாக உன்னை நான் திக்ரு செய்வேன், அதனை கொண்டு உன்னிடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை எனக்கு நீ கற்றுத்தான்னு சொல்லி அல்லாஹு தாலாட்ட அப்படின்னா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க கேட்குறாங்க. அதற்கு அல்லாஹு சுபாஹனு வ தஆலா பதில் சொல்கிறான், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஒரு வார்த்தையை தான் அல்லாஹு தாலா சொல்கிறான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, யா அல்லாஹ், இதைத்தானே எல்லா மக்களுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, எனக்கென்று பிரத்தியமாக அதை நான் மட்டும் சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஹாஸான குறிப்பிட்ட ஒரு அமலை எனக்கு நீ சொல்லித்தா கற்றுத்தா என கேட்கக்கூடிய நேரத்தில் அப்பொழுது அல்லாஹு தாலா அந்த கலிமாவினுடைய சிறப்பை நபீனா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இவ்வாறு விளக்கி காட்டுறான். மூசாவே, இந்த கலிமா இருக்குது அல்லவா, இந்த கலிமாவை திராசுனுடைய ஒரு பகுதியிலையும் 7 வானம் 7 பூமி இருக்கிறது அல்லவா, இதில் இருக்கக்கூடிய அனைத்தையும் ஒரு தராசுனுடைய மற்றொரு பகுதியில் வச்சாலும் இந்த கலிமா தான் கணத்தால் தாழ்ந்து, அதாவது கணத்தால் கீழே போய் தாழ்ந்து இருக்கும் என்று அல்லாஹு சுபாஹ்னு வ தஆலா அந்த விஷயத்தை, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சாதாரணமாக நினைத்த அந்த விஷயத்தினுடைய பலாபலனை, ஒரு சிறப்பு மகத்துவத்தை அந்த இடத்துல அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். நமக்கும் அது ஒரு செய்தி தான். அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ்.